இன்னைக்கு நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதர்களையே தின்னும் அரக்கர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க மனிதனை முழுமையாலாம் திங்கிறது இல்லை, அவனுடைய நேரத்தை, அதாவது மக்களுடைய நேரத்தை சாப்பிட்றாங்க, மக்களுடைய காசு சாப்பிட்றாங்க, மக்களுடைய நம்பிக்கையை சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? இந்த மூணு விஷயங்களையும் அவங்களுக்கு பணமாக மாற்றிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம நேரத்தை அவங்களுக்கு பணமாக மாற்றிக்கிறாங்க, நம்மளுடைய நம்பிக்கையை அவங்க பணமாக மாற்றிக்கிறாங்க, நம்மளுடைய பணத்தை அவங்களோட பணமாக மாற்றிக்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லணும்னு சொல்லி நினச்சேன். அதுவும் கரெக்டாக இந்த 500 வீடியோவில் என்னோட ஒரு கொள்கைன்னு, இது ஒரு கொள்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இதை தான் பண்ண போகிறோம். மக்களுக்கு எவ்வளோ முடியுமோ ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட குறிக்கோள். நீங்களும் அதை தான் செய்யணும் அப்படின்னு நான் இப்போலேருந்து உங்களை கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.